அனைவருக்கும் தஞ்சை சுகுமாரின் வணக்கங்கள். பொதுவாக ஒருவரது ஆயுட்காலம் முடியும் பொழுது யமன் என்று ஒருவன் வந்து உயிரை பறித்து கொண்டு சென்று விடுவான். இது பண்டை காலம் தொட்டு மக்களிடையே பொதுவாக நிகழ்கின்ற ஒரு நம்பிக்கையாகும். குறளாசான் அவர்கள் தனது கருத்தை நன்கு வலியுறுத்துவதற்கு இந்த நம்பிக்கையே உவமையாக வைத்து நமக்கு ஒரு கருத்தை அறிவுறுத்துகிறார். அதாவது, எமனானவன் ஒருவனது ஆயுட்காலம் முடியும் சமயத்திலே அவனது உயிரை பறிப்பதற்கு சென்று கொண்டிருக்கிறான். அவ்வாறு சென்று கொண்டிருக்கும் யமனை மற்றொருவன் கைத்தட்டி அழைத்தால் அது எதை காட்டுகிறது என்றால் அவனது அறியாமை. அதே நேரத்திலே சென்று கொண்டிருக்கின்ற யமனை கை நீட்டி அழைப்பதின் மூலமாக, கைதட்டி அழைப்பதின் மூலமாக தனது அழிவை, தனது மரணத்தை விரைவுபடுத்திக் கொள்கிறான் என்று பொருள்படும். அது போன்ற ஒரு செயல். அதாவது ஆன்றோர்கள், ஆற்றல் மிக்கவர்கள், தவ ஆற்றலிலே வல்லவர்கள், வாழ்வின் நன்மை தீமை கூறுபாடுகளை உணர்ந்து நன்மையின்பால் உறுதி கொண்டு செயலாற்றும் ஆற்றல் மிக்கவர்கள் பெரியவர்கள். அவர்கள் ஆற்றுவார்கள் என்று அழைக்கப்படும். அவ்வாறு ஆற்றல் மிக்க ஆன்றோர்களுக்கு ஆற்றல் இல்லாத சாதாரண மக்கள் ஏதாவது தீங்கு செய்தால், துன்பம் அளித்தால், துன்பம் அளிக்க வேண்டும் என்று எண்ணினாலே அவர்கள் தங்களது முடிவை, அழிவை விரைவுபடுத்திக் கொள்கிறார்கள் என்று பொருள். அது எவ்வாறு என்றால், சென்று கொண்டிருக்கின்ற யமனை கைதட்டி அழைத்தால் எவ்வாறு ஒருவன் தனது மரணத்தை விரைவுபடுத்திக் கொள்கிறானோ, அதுபோல ஆற்றல் மிக்க ஆன்றோர்கள் அவர்களுக்கு ஒருவன் தீங்கு செய்தால் அவன் தனது அழிவை விரைவுபடுத்திக் கொள்கிறான். அவனுக்கு அழிவு நிச்சயம். இப்பொழுது அந்த குறட்பாவை காண்போம். கூற்றத்தை கையால் விழித்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னா செயல். அதாவது கூற்றத்தை கையால் விழித்தற்றால், விழித்தற்றால் என்றால் கையால் விழித்தற்றல் என்றால் கைதட்டி அழைப்பது. கூற்றத்தை சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த யமனை கையால் தட்டி அழைப்பது எதற்கு சமம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆற்றுவார்க்கு, ஆற்றல் மிகுந்த ஆன்றோர்கள், தவ ஆற்றலிலே சிறந்தவர்கள், பெரியோர்கள், அத்தகைய ஆன்றோர்களுக்கு ஆற்றாதார், ஆற்றல் இல்லாத சாதாரண மக்கள், இன்னா செயல், துன்பம் தரக்கூடிய செயலை செய்துவிட்டால் அவர்களும் தனது அழிவை விரைவுபடுத்திக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு அழிவு நிச்சயம். எவ்வாறு என்றால், சென்று கொண்டிருக்கக்கூடிய யமனை கைத்தட்டி அழைத்தால் எவ்வாறு அழிவு விரைவுபடுத்தப்படுகிறதோ, எவ்வாறு அழிவு நிச்சயமோ, அதுபோல ஒருவனுக்கு அழிவு நிச்சயம் ஆன்றோர்களுக்கு தீங்கு செய்தால். கூற்றத்தை கையால் விழித்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னா செயல் என்று மிக அழகாக குறளாசான் அவர்கள் பொதுவாக மக்களிடையே நிலவுகின்ற ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையே உவமையாக வைத்து ஒரு கருத்தை நமக்கு வலியுறுத்துகிறார். இதே உவமையை, அதாவது யமனை கைத்தட்டி அழைப்பது, இதே உவமையை சீவக சிந்தாமணியிலே திருத்தக்கத்தேவர் கையாண்டுள்ளார். அதாவது சீவக சிந்தாமணியுடைய கதைப்போக்கிலே கட்டியங்காரன் என்ற அமைச்சன் சூழ்ச்சியால் சச்சந்தனை கொன்று விடுகிறான், ஆட்சியை அபகரித்து விடுகிறான்.
அந்த காப்பிய நாயகன் சீவகனுடைய மாமன் தான் கோவிந்தன் அரசன். கட்டியங்காரனுக்கு ஒரு சந்தேகம், இந்த கோவிந்தன் ஆட்சிக்கு வர முயற்சித்தால் என்ன செய்வது? எனவே சூழ்ச்சியாக ஒரு ஓலைச் செய்தியை அனுப்புகிறான் கட்டியங்காரன். என்ன ஓலைச் செய்தி என்றால், அரசனே, சச்சந்தனை நான் கொன்று விட்டேன் என்று என் மீது பழி சுமத்துகிறார்கள் சொல்வது கட்டியங்காரன். ஆனால் நான் கொல்லவில்லை, அசினிவேகம் என்ற மதம் பிடித்த யானைதான் சச்சந்தனை கொன்று விடுகிறது. எனவே நீ வந்தால் நான் உவகையோடு மகிழ்ச்சியோடு எனது ஆட்சி பொறுப்பை உனக்கு தந்து விடுகிறேன் என்று ஒரு ஓலைச் செய்தியை மன்னன் கோவிந்தனுக்கு அனுப்புகிறான் கட்டியங்காரன். ஏனென்றால் கோவிந்தனை வரவழைத்து சூழ்ச்சியால் கொள்வதற்காக. அந்த ஓலைச் செய்தி வரும்பொழுது கோவிந்தன் அருகிலே காப்பிய நாயகன் சீவகன் நிற்கிறான். அந்த ஓலைச்சுவடி செய்தியை கேட்ட பிறகு சீவகன் என்ன சொல்கிறான் என்றால், அந்த கட்டியங்காரன் ஒரு இறங்கத்தக்கவன். ஏனென்றால் இந்த செய்தி மூலம் அவன் எமனை கைத்தட்டி அழைக்கிறான் என்று கூறுகிறான். ஏனென்றால் எமனை கைத்தட்டி அழைத்தால் தனது முடிவை, அழிவை விரைவுபடுத்திக் கொள்கிறான். இந்த ஓலைச் செய்தியின் மூலம் கோவிந்தனை வர சொல்வது கட்டியங்காரனுக்கு இறுதியிலே முடிவு நிச்சயம். எவ்வாறென்றால் யமனை கைதட்டி அழைப்பது போல் இந்த ஓலைச்சுவடியை நமக்கு அழைத்திருக்கிறான் என்று சீவகன் சொல்கிறான். அந்த பாடல் ஓலையுள் பொருளை கேட்டே ஒள் எயிறு இளங்கனக்கு காலனை அழியந்தானே கையினால் விழிக்குமென்னா என்று சீவகன் கூறுகிறான். ஓலையுள் பொருளை கேட்டே, அந்த ஓலையில் உள்ள செய்தியை அந்த தூதுவன் படிப்பதை கேட்டவுடன் சீவகன் என்ன சொல்கிறான் என்றால், ஒள் எயிறு இளங்க நக்கு, அதாவது ஒளிபெறிந்த பற்கள் தெரியும்படி நகைத்து சிரிக்கிறானாம். சிரித்துவிட்டு என்ன சொல்கிறான் என்றால், காலனை அழியன்தானே, அழியன் என்றால் இறங்கத்தக்கவன், இறங்கத்தக்க இந்த கட்டியங்காரன் யமனை தானே தானாகவே கையினால் விழிக்கும் என்னா, கைதட்டி அழைப்பது போன்றிருக்கிறதே என்று சீவகன் கூறுகிறான். ஓலையுள் பொருளைக் கேட்டே ஒள் எயிறு விளங்க நக்கு காலனை அளியன்தானே கையினால் விழிக்கும் என்னா என்று சீவகன் கூறுகிறான். இந்த பாடலிலும் அந்த கட்டியங்காரன் ஓலைச் செய்தியை அனுப்பி கோவிந்தனை கூப்பிடுவது அது கட்டியங்காரனுக்கு தான் துன்பம். அவன் என்ன செய்து விட்டான் என்றால், இந்த ஓலைச் செய்தியை அனுப்பி கோவிந்தனை கூப்பிடுவது எவ்வாறு இருக்கிறது என்றால், எமனை கையால் கைத்தட்டி அழைப்பது போல இருக்கிறது. கட்டியங்காரன் ஒரே இரங்கத்தக்கவன் என்று சீவகன் கூறுவது போல இருக்கிறது. குறளாசான் கையாண்ட அதே உவமையை, அதாவது மக்களிடையே யமனானவன் உயிரை பறித்துக் கொள்வான் என்ற ஒரு நம்பிக்கை, அந்த மக்களிடையே நிலவக்கூடிய அந்த நம்பிக்கையே உவமையாக வைத்து திருத்தக்க தேவர் இந்த பாடலை இயற்றியிருக்கிறார். கூற்றத்தை கையால் விளித்தற்றால், கூற்றத்தை கையால் விளித்தற்றால், இதுதான் யமனை கையால் கைதட்டி அழைப்பதற்கு சமமாகும். ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் என்ன செயல்? சான்றோர்களுக்கு ஆன்றோர்களுக்கு சாதாரண மக்கள் துன்பம் செய்தால் தனது முடிவை விரைவுபடுத்திக் கொள்கிறார்கள். எவ்வாறென்றால், செல்லுகின்ற யமனை கைதட்டி அழைத்து தனது மரணத்தை விரைவுபடுத்திக் கொள்வதற்கு போல என்று இந்த குறட்பா இதனை அப்படியே அந்த உவமையை கையாண்டிருக்கிறார் திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணியிலே எண்ணற்ற திருக்குறள் கருத்துக்கள் கையாளப்பட்டிருக்கின்றன. சீவக சிந்தாமணி படிக்கும் பொழுது திருக்குறளோடு ஒப்பிட்டு படிக்க வேண்டும். அன்புடன் தஞ்சை சுகுமார்.